ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஆக்கிபத்துல் லில் முத்தகீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமின் நபில் முர்சலீன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபிஹி தஅலீம வ தக்ரீம வ முக்பிர வ ஆமிரா, இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் மீதும் அவர்களின் அடிசுவற்றை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இமாமும் இமாமார்கள் போன்ற நல்லதோர் அமை மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரும் மீதும் என்றென்று புகழ்ந்து நின்று நிலவட்டுமாக. நாம் ஒரு அற்புத மாதத்தை அடைய இருக்கின்றோம். அந்த மாதத்திலே ஒரு அருமையான ஒரு இரவு ஒன்று காத்திருக்கிறது. அந்த இரவு என்று சொன்னால் லைலத்துல் கதிர் இரவாக இருக்கிறது. இந்த லைலத்துல் கதிர் இரவு சாதாரண இரவு அல்ல, மற்ற மற்ற இரவுகள் போன்ற அல்ல. அந்த இரவில் வணக்க யார் முழுமையாக நின்று வழி வணங்குகிறாரோ அந்த இரவு என்பது அதோட நன்மை கூலி என்னவென்று சொன்னால் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். ஹஜரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு சிறி சிறியதொரு உபதேசம் செய்தார்கள் என்று சொன்னார்கள். என்னவென்று சொன்னால், இன்றும் ஷாபான் மாதத்திலே இதை அறிவித்தார்கள். என்னவென்றால், நீங்கள் நாம் இன்னும் சிறிது காலகட்டத்தில் ரமலான் என்னும் மாதத்தை நாம் அடைந்து அடையப் போகிறோம். மகத்துவமான ஒரு ரஹ்மத்து நிறைந்த பரக்கத்து நிறைந்த ஒரு மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். அதில் லைலத்துல் கதிர் என்ற இரவு இருக்கின்றது.
அந்த மாதத்திலே நாம் அதிகமாக அமல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது முழுமையாக அந்த நாள் அந்த லைலத்துல் கதிர் என்ற இரவிலே முழுமையாக நின்று வணங்க வேண்டும். முக்கியமாக அந்த நாளிலே அதிகமாக துவாக்கள் செய்ய வேண்டும். எந்த மனிதருக்கு இந்த இரவில் இந்த இரவில் வந்து முழு நேரம் பாக்கியம் நன்று நின்று வழங்கக்கூடிய அந்த தௌஃபீக் கிடைக்குதோ அவர் இமாம்கள் சொல்றாங்க அவங்க வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்றாங்க. அல்லாஹ் தாலா அழகா சொல் அழகா திருமறை குர்ஆன்ல கூறுகின்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். நிச்சயமாக நாம் பரிசுத்தமான குர்ஆனை கதிர் என்ற இரவில் இறக்கி வைத்துள்ளோம். லைலத்துல் கதிர் இந்த இந்த லைலத்துல் கதிர் நம்ம உம்மத்தை தவிர வேற யாருக்கும் கொடுக்கவில்லை. பல இமாம்கள் பல மொழியில் சொல்கிறார்கள். அடுத்து அல்லாஹ் தாலா கூறுகிறான், வமா அதுரா கமா லைலத்துல் கதிர். இந்த லைலத்துல் கதிர் இரவு எவ்வளவு மகத்து மகத்துவம் நிறைந்த நிறைந்தது என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்கிறான். அதுக்கடுத்து சொல்றான், லைலத்துல் கதிரி ஹைருமின் அல்ஃபி ஷஹர். அந்த லைலத்துல் கதிர் என்ற இரவு எவ்வளவு நிறைந்தது என்று சொன்னால் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, ஹதீஸ்களிலே வருகிறது, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் லைலத்துல் கதிர் என்ற இரவு அந்த நாள் வந்தது எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த நாளில் நான் என்ன துவா செய்வது என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக பதில் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் ஆஃபா ஃபஅஃபு அன்னி என்று அருமையாக சொன்னார்கள். யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், நீ மன்னிப்பாளன், நீ மன்னிப்பையே விரும்புகிறாய் என்று, ஆக என்னையவே மன்னித்து விடு என்று அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழகாக முறையை சொல்லிக் கொடுத்தார்கள். ஆக சில இமாம்கள் கூறுகிறார்கள், இந்த லைலத்துல் கதிர் இரவுல நம்ம அதிக அதிகமாக துவா செஞ்சு நம்ம பாவங்களை மன்னித்தருக்கும் மன்னித்த அல்லாஹ்விடம் நம்ம துவா செய்யணும் அப்படின்றாங்க. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக கூறி காட்டுகிறார்கள், நாம் எதிர்பார்த்து நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்க கதவுகள் திறந்து கிடக்கும், திறந்திருக்கும், நரக கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும், ஷைத்தான் விரட்டி அடைக்கப்படுவான். இவ்வளவு விஷயம் சொல் சொல்றாங்க. வரக்கூடிய ரமலான் மாதத்தில் எவ்வாறெல்லாம் நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த சிறு குறிப்பும் என்னவென்றால், அதிக அதிகமாக இஸ்லாமிய புத்தகங்களும் நாம் படிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, குர்ஆனுடன் தொடர்பு, என் எந்த நேரமும் நம் குர்ஆனுடன் அமலுடன் திக்ரு இஸ்லாமிய புத்தகங்களை படித்து கொண்டிருந்தால் அந்த நாளில் ஒரு மகத்துவம் என்று சொல்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக.
அது மட்டுமல்ல, ஒரு நோம் ஒரு நோம்போட கூலி என்னவென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்கிறார்கள், மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லா பஅதல்லாஹு வஜஹு அனன் நாரி சபீன ஹரீஃபா. யார் அல்லாஹ்வோட பாதையிலே அல்லாஹ்வுக்காக நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முகங்கள் நரகத்தை விட்டு எழுபது ஆண்டுகள் தூரம் ஆக தள்ளி வைக்கப்படுகிறது என்று அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக அது மட்டுமல்ல, லைலத்துல் கத்ர் என்ற இரவு நாம் எந்த ஒரு அந்த இரவன்று எதுவும் வீணடிக்காமல் முழுமையாக அமல் முறையில் நாம் கழிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மற்ற நாளும் அந்த ஒற்றைப்படை மற்ற நாளும் நாம் எந்த நாள் நமக்கு தெரியாது, மற்ற நாளும் நாம் தொடர்ந்து இபாதத்திலே அணுக வேண்டும். ஆக இந்த ரமலானுடைய மாதத்தில் அனைத்து நோன்புகளையும் முழுமையாகவும் இபாதத்துடனும் குர்ஆனை நெருங்கியவாறும் நாம் இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.